எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, பொதுவாக எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம போட்டி தேர்வுக்கு வந்து நிறைய நோட்ஸ் வாங்கி நம்ம படிச்சுட்டு இருந்திருப்போம். இப்படி நோட்ஸு நம்ம எடுத்து படிச்சுட்டு இருந்திருப்போம் பார்த்திங்கன்னா, அந்த நோட்ஸ் எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் உட்காந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம். பல நாட்களாக நம்ம அதை வந்து இப்போ பண்ணி அந்த நோட்ஸை நம்ம தயாரிப்போம். அப்படியே அந்த இதை வந்து வீட்டில் ஒரு மூலையில் தூக்கி போட்டிருப்போம். அது வந்து தூக்கி போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே உதவாது. வீட்லேயும் ரொம்ப நாளாக கிடக்கும். அதனால் யாருக்கும் எந்த பிரயோஜனம் கிடையாது. அப்படி பல நாளுக்கு உட்கார்ந்து படித்து நீங்கள் எடுத்த அந்த நோட்ஸு சி இந்த நாய்க்களை அப்படி பல நாட்கள் அப்படி உட்காந்து தங்கி எடுத்துருந்துருப்பீங்க பார்த்தீங்களா. அந்த நோட்ஸை வந்து யாருக்குமே உதவாமல் வீட்டிலே இருக்கிறது ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதோட மதிப்பு வந்து நம்ம கூட்டணும். அப்படின்னா என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நோட்ஸ் நம்ம வந்து உட்காந்து எடுத்தது வந்து எப்போவுமே படிப்புக்கு வந்து படிக்கிறது நம்மளுக்கு வந்து என் நம்மளுடைய நாலேஜை எதுவுமே திருட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து நம்ம படிக்கிற நோட்ஸ் மதிப்பு வந்து என்றைக்குமே விலை போகும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். இது வந்து நம்ம படிச்சிருக்கோம், நம்ம நோட்ஸ் எடுத்திருக்கோம், இதை வந்து மற்றவங்களுக்கும் உதவணும் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து நம்ம இ மெட்டீரியலாக நம்ம மாற்றுவது மூலமாக நம்மளுக்கு நல்லா லாபம் பார்க்க முடியும். அது எப்படி என்னென்னு பார்க்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த செல்ஃபோனு, லேப்டாப்பு, இன்டர்நெட்டு இந்த வந்த பிறகும் நம்ம வந்து புத்தகங்களை வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மெட்டீரியல்லாம் வாங்கி நம்ம வந்து அதிகமாக படிக்க மாட்டோம். அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எங்கேயோ கொஞ்சம் பேர் தான் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இ மெட்டீரியலுங்கிறதுக்கு வந்து ரொம்பவே டிமாண்டு இப்போயும் இருக்குது, அதிகமாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இரு இருக்கிற ஏதாவது இ மெட்டீரியல் இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம விற்று அதை பணமாக்கிக்கலாம். இ இ இ மெட்டீரியல் வந்து நம்மளுக்கு எப்படி நம்ம பண்ணுறதுனா, இ கமெண்ட்ஸு வெப்சைட் நம்ம ஒன்று உண்டாக்கி அது மூலமாக தான் நம்ம மெட்டீரியல்லாம் வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் எளிமையாக அதை பண்ணணும்னா பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ்புக்கு இது மூலமாகவே நம்ம நம்மளுடைய மெட்டி மெட்டீரியலை வந்து ஆட் மூலமாக கொடுத்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு, எஸ்எஸ்சி, அடுத்து யூபிஎஸ்சின்னு இந்த மாதிரி பரீட்சை எழுதுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வருஷத்துக்கு கண்டினியூஸாக அடுத்தடுத்து இருக்கும். ஒரு வேளை பார்த்திங்கன்னா இது இந்தியாவுக்கு வந்து போட்டி போடுறதுக்கு கோடிக்கணக்கில் நம்ம வந்து இந்த தேர்வுக்கெல்லாம் போட்டி போட்டு அப்படி படிப்பாங்க. இதை வந்து ஆன்லைன் மெட்டீரியல் வந்து தேடி தேடி நிறைய பேர் வாங்கிக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணி வாங்குவாங்க. அப்போ ஸோ நீங்கள் வந்து இந்த மெட்டீரியலை வந்து இதை வந்து சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டிலேருந்து தினசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரரூபா வந்து நம்ம வந்து எளிமையாகவே நான் சம்பாதிக்க முடியும். இது முக்கியமாக நமக்கு ஒரு தெரிஞ்சுக்கிறது என்ன விஷயம்னு பார்த்திங்கன்னா, மெட்டீரியலை நம்ம நல்ல சிறந்த முறையில் உருவாக்கியிருக்கணும். அப்போ தான் நம்மளுடைய கஸ்டமர் வந்து அடுத்து யார்கிட்டயாவது ரெஃபர் பண்ணி நம்மளுக்கு வந்து இன்னும் நிறைய கஸ்டமர் கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவுவாங்க. சரிங்க, எப்படி மெட்டீரியலை வந்து சந்தைப்படுத்துவது, எப்படி சேல்ஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் சொல்கிறது கேட்குறது எனக்கு தெரியுது. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம வச்சுருக்கிற பேப்பர்லேயும் இதுலேயும் வந்து வச்சுருக்கோம்னு வச்சுன்னா அதை வந்து நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த நோட்ஸை வந்து ஒரு பேமெண்ட்டு கேட்வேலோட உங்களோட இதை வந்து லிங்க்கை வந்து ஒரு லிங்க்கோட இணைச்சிக்கோங்க. அந்த பிடிஎஃப் ஃபைலோட உங்கள் பேமெண்ட்டு இது இருக்கும்ல, அந்த லிங்க்கோட நீங்கள் வந்து இணைச்சிக்கணும். அப்படி இணைச்சாதானே உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அந்த இது வந்து பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழும். அதுக்காக தான் நான் இணைக்க சொன்னேன். பின்னர் இந்த இதை இணைச்ச பிறகு இந்த லிங்கை வந்து இ கமெண்ட்ஸ் வெப் வெப்சைட்னு ஒன்று க்ரியேட் பண்ணணும். இதெல்லாம் ஒன்றும் பைசாலாம் கிடையாது, ஃப்ரீயாக வந்து வெப்சைட் வந்து க்ரியேட் பண்ணுறது இருக்குது. அப்படி வேணும்னா சொல்லுங்கள், நான் வெப்சைட்டை எப்படி க்ரியேட் பண்ணுறது நிறைய யூடியூப்பில் போட்டிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் அதை சொல்கிறேன். வெப்சைட்டு, அதுக்கடுத்து அதுக்கடுத்து ஃபேஸ்புக்கு, அடுத்து இன்ஸ்டாகிராமு, அதுக்கடுத்து டெலி அந்த Telegram, இந்த குரூப்லலாம் நீங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஆடை வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்க. ஏன்னா அந்த மாதிரி உங்களுடைய மெட்டீரியல் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து நான் வச்சுருக்கிறேன்ப்பா, என்கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு இமேஜாகவோ இல்லை வீடியோவாகவோ நீங்கள் வந்து உங்களுடைய வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுடைய நம்பர்னு வந்து அதில் கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க, ஒரு சி கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் புக்கு தானே வைக்க போகிறீங்க, புக்கு சம் படிப்பு சம்மந்தமாக எஜுகேஷன் சம்மந்தமாக தானே சேல்ஸ் பண்ண போகிறீங்க. அப்போ வந்து ப மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு சிலர் வந்து உங்கள் மெட்டீரியல் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓகே நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு, ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னா வாங்குறதுக்கு அவங்களுக்கு வந்து, ஏன்னா யாருமே டக்குன்னு ஒரு சிலர் வந்து ஆன்லைனில் ஆன் ஆர்ட்ரு பண்ணுறதை காட்டிலும் அவங்கக்கிட்ட நம்ம கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபோன் நம்பர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க அவங்கக்கிட்ட பேசுனாங்கன்னா கூட கொஞ்சம் உங்களுக்கு அவங்களுக்கு உங்கள் நம்பிக்கை வரும், சரிங்களா? சரி இதுக்கு வந்து கரண்டில் தான் இருக்குது, நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். சரி அவங்க வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அப்போது அவங்களுக்கு நல்லா அவங்களுக்கு நான் வாங்குறதுக்குரிய ஒரு தன்மை வரும், சரிங்களா? நம்பிக்கை வரும். அதுதான் அதுதான் முக்கியம் கஸ்டமருக்கு. இப்போ வந்து இது வந்து ரேட் வந்து அதிகமாக ரொம்ப வைக்காமல் நியாயமாக வந்து எல்லாருமே எளிமையாக வாங்குற மாதிரி ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய சேல்ஸ் வந்து இன்னும் அதிகமாக சேல்ஸ் ஆகும், சரிங்களா? அதிகமாக வைக்காமல் கொஞ்சமாக வச்சு அதுக்கேற்ற மாதிரி சேல்ஸ் பண்ணிங்கன்னா நிறையா பேர்கிட்ட சொல்லி நிறைய பேர் அவங்க ஒருத்தர் வாங்கினாங்கன்னா அவங்க அவங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி வாங்குறதுக்கு நிறையா வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு புக்கை வாங்கி நாலு பேர் படிச்சுக்கிட்டு அப்படி அவங்களே ஷேர் பண்ணிக்கிட்டு கிடப்பாங்க. அந்த மாதிரி வே கம்மியான ரேட்னா நம்மளே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்குவாங்க. அதனால் வீட்டில் சும்மா கிடக்கிற மெட்டீரியலை இப்படி எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி சாமர்த்தியமாக மெட்டீரியலை நீங்கள் வந்து வருமானமாக ஆக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்படி யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மெட்டீரியலு என்ன உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் போய் அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்குறவங்க அவங்களும் படிப்பாங்க, உங்கள் நாலேஜு பணமும் நீங்கள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க.
மற்றொரு ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. நன்றி, வணக்கம், பை பாய்.